Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லாமல் மிக மிக முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் என்ன ஜோதிட தாள்கள் ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறீங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் தமிழ் மாதமான நான்காவது மாதம் ஆடி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆடி மாதம் நிறைவடைவதற்கு இன்னும் ஒரு சில தினங்களே இருக்குது. ஆடி மாதம் நிறைவடைந்ததுக்கு பின்னாடி தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஆவணி மாதத்தில் சூரியன் வந்து சிம்ம ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது சிம்ம மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த ஆவணி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி சேர்ந்தவர்களுக்கு ஆவணி மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆவணி மாத பலனை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்க போகுதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதம் ஆவணி மாதம் பிறக்க போகுது. ஆக்சுவலி ஆவணி மாதத்துக்குன்னு நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் விரதம் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையெல்லாம் வந்து மாறும். அதனால் ஆவணி மாதத்தில் முக்கிய விரத நாட்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அம்மன் வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைந்து தற்போது ஆவணி மாதம் துவங்க இருக்கு. இது முழுமுதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான திருமலையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். மெயினாக விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதம் இது என்பதால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சக்தி வாய்ந்த மாதமாக கருதப்படுது.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது சக்தி மாதம் என்று கூட ஒரு பக்கம் சொல்லலாம். பொதுவாக ஆவணி மாதத்தில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் இந்த ஆண்டு முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும் என்பதை கணிக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள்கிட்டயே இருக்குது. அதனால் ஆவணி மாதத்தில் காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் இருக்குது. அதே போல் தமிழ் நாட்காட்டில் ஐந்தாவது மாதமாக வருவது ஆடி மாதம். இது தமிழ் சந்திர மாதம் என்றும் குறிப்பிடப்படும். சாரி, ஐந்தாவது மாதம் ஆவணி மாதம், ஆடி மாதம் நான்காவது மாதம். இப்போ பிறக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் சந்திர மாதம் என்று குறிப்பிடப்படும். காரணம் என்னென்னா, சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில் பயணிக்க துவங்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். முழுமுதற் கடவுளான விநாயகர் திருமாலின் மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன் வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது இந்த ஆவணிங்கிறதுனால இது அற்புதங்கள் நிறைந்த ஆன்மீக மாதம் என போற்றப்படுது. இன்னொரு பக்கம் ஆவணி மாதமானது ஜோதிட ரீதியாக சிங்க மாதம் என்றும் மாதங்கள் அரசன் என்று சிறப்போடு அழைக்கப்படுது. கேரளாவில் ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம் பண்டிகை, ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி இந்த மாதிரி அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் வருது. அதில் மிக மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். அதை தெரிஞ்சு அந்த விரதங்களை கடைபிடிங்க. ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உலகமெங்கும் கொண்டாடப்படுது. இந்த தினம் விநாயகருக்கு சர்க்கரை பொங்கல், மோதகம், அவுள் பொறி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, ஆப்பம் ஆகியவை நெய்வேத்தியமாக படைத்து அருகம்புல் வெள்ளருக்கு செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பானது. ஆக்சுவலி மற்ற மாதங்களில் சதுர்த்தி விரதம் இருக்கிறோன்னு நினைக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தியில் தூங்குவது நல்லது. சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் ஆகியவை எல்லாமே வந்து பெருகும். ஸோ இது வந்து விநாயகர் சதுர்த்தியுடைய ஸ்பெஷலாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி விரதம் கடைபிடிங்க. ரெண்டாவது மகா சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி போல தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுது. இந்த சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆவணி மாத மகா சங்கடகர சதுர்த்தியில் தான் துவங்கணும். ஏன்னா சங்கடகர சதுர்த்தி விரதத்தில் பகல் முழுவதும் உண்ணாமல் இருந்து மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து சந்திரனையும் விநாயகரையும் தரிசனம் செய்யணும். அதன் பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். ஆக்சுவலி சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானின் 32 வடிவங்களில் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்கணும். ஏன்னா சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யக்கூடிய அனைவருக்கும் துன்பங்கள் நீங்கி சௌபாக்கிய வாழ்வு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அப்புறம் மூணாவதாக இந்த டைம் கடைபிடிக்க வேண்டிய விரதம் வந்து கிருஷ்ண ஜெயந்தி.
இறைவனை குழந்தை பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிடம் கிருஷ்ணருக்கு தான். திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாள் தான். இந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவுளு, சீடை, தட்டை, தேன்குழல், இனிப்பு வகைகள், பழங்கள் ஆகியவை படைத்து வழிபாடு செய்யப்படுது. சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு வீடுகளில் கண்ணன் பாதம் வரைந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கமும் இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கிறவங்க குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ அதனால் கிருஷ்ணர் விரதம் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க இருக்கிறது நல்லது. ஆக்சுவலி ஆவணியில் நிறைய விரத நாட்கள் வந்தாலும் இது மெயினுமே வந்து மிக முக்கியமான நாட்கள். அதனால் கண்டிப்பாக இந்த 3 நாட்கள்லையுமே விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாத பலனை ஷேர் பண்ண போகிறேன். கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி டாப் கிளாஸ் யோகோ என்ஜாய் பண்ணுங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரியான என்ஜாய் பண்ண போறீங்கிறத உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி என்ஜாய் பண்ண போறீங்க அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க போகுது. 2025 ஆண்டின் ஆவணி மாதம் மகர ராசிக்கான பலன்கள், பரிகாரங்கள், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். எல்லாமே இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. 2025 ஆவணி மாதம் எப்படி கணக்கிடப்படுதுன்னா, சூரியன் இயக்கத்தை வைத்து தமிழ் மாதங்கள் ஆரம்பமாகுது. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போறாரு. இது விசேஷமான அமைப்பாகும். அப்புறம் குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுனத்துலேயும், சனி மீனத்துலேயும், சுக்கிரன் புதன் இயக்கங்கள் கடகத்துலேயும் சிம்மத்துலேயும் மாறி இருக்க போகுது. கன்னியில் செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலையாகும். புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பாகும். கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகவ குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் இப்படி கிரக நிலைகளில் பிறக்குது. அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு டாப் கிளாஸ் யோகமாக இருக்கும். எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் நடக்கும். அந்த மாதிரியான மாதமாக இந்த மாதம் இருக்கும். 8வது இடத்துல சூரியன் மறைந்திருந்தாலும் ஆட்சியாகத்தான் இருக்கிறார். ஆனால் ஸ்தான பலம் என்று சொல்லக்கூடிய ஆவணி மாதத்திற்கு உரிய ஆட்சி பலத்தோடு இருப்பதால் பெரிய அளவில் எந்த விதமான சோதனைகளும் இருக்காது. 8ல் சூரியன், 6ல் குரு இருக்கக்கூடிய பலமான அமைப்புகள் செயல்படக்கூடிய காரணத்தால் கடந்த காலத்தில் பங்கு சந்தையில் ஆன்லைனில் பல ஆயிரக்கணக்கான பணங்களை விட்டுவிட்டேன் என்பவர்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆன்லைன் சூதாட்டத்தில் எப்போதுமே சம்பாதிக்க முடியாது, பணம் போய்கொண்டே இருக்கும், திரும்பி வராது என்பதை மன உணரும். சூதாட்டத்தை நிறுத்துவதே உங்களுக்கு சேமிப்பாக மாறும். அது மாதிரியான மனப்பக்குவம் ஏற்படும். மூன்றாவது இடத்துல இருந்து சனி செவ்வாய் தொடர்பு கொள்கிறாரு. ஒன்பதாவது இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ஒரு நிலையில 11ஆம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருப்பது அதி அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பணம் காசு போன்றவற்றில் தடைகள் இருந்த நிலைமைகள் அனைத்தும் சகல விதமாக நீங்கும். இனி படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும், பணவரவு ஏற்படும். அந்த மாதிரியான காலகட்டமாக இருக்கும். ஏழரை சனி முடிந்த நிலையில் நல்லவ நடக்கும். ஆரம்ப மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையும். சிலருக்கு அதிகமான பயணங்கள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் தொடர்பான விஷயங்களில் கடந்த காலங்களில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் மாதத்தில் பெரும்பான்மையான நாட்களை சுக்கிரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறாரு. இது புத்துணர்ச்சியை பிறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏழரை சனி முடிவது, மூன்றாவது இடத்துல சனி இருப்பது, ராசியை சுக்கிரன் பார்ப்பது போன்றவற்றால் கடந்த காலங்களில் பெண்வழி உறவுகளால் மன அழுத்தம் கொண்டிருந்தவர்களுக்கு உறவுகளில் இருந்து வந்த சோதனைகள் அடுத்து விலகக்கூடிய தன்மை ஏற்படும். திருமணம் ஆகாதவர்கள், திருமணமாகி தோல்வி அடைந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் திருமணத்திற்கான நாட்களை முடிவு செய்வதற்கு யோகம் உண்டாகும். ஒரு பொறுப்புள்ள குடும்ப தலைவன் தலைவியாகக்கூடிய யோகம் உண்டு. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய சுப மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஸோ இது ஒரு அதிர்ஷ்ட மாதங்கிறத தெரிஞ்சுக்கிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.